அனைவருக்கும் வணக்கம். PG TRB 2025 1:1.25 ratio அடிப்படையில் சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியல் டிஆர்பி வெப்சைட்டில் வெளியிட்டிருந்தாங்க. சிவியை பொறுத்த வரைக்கும் 4 நாட்கள் சென்னையில் நடைபெற உள்ளது. 5/12/2025, 6/12/2025, 8/12/2025 மற்றும் 9/12/2025 இந்த 4 நாட்கள் சென்னையில் சிவி நடைபெற உள்ளது. சிவியில் கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வாட்ஸ்அப் குரூப் வந்து நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அந்த குரூப்பில் நிறைய டிஸ்கஷன் வந்து போயிட்டே இருக்குது. நம்ம அனெக்சர் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம சேனலில் தெளிவாக டெமோ வீடியோ வந்து கொடுத்துருந்தேன். அந்த வீடியோ பதிவிட்டுறதுக்கு முன்னாடி நான் அதற்கு முன்பு நடைபெற்று முடிந்த முதுகலை ஆசிரியர் தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, இடைநிலை ஆசிரியர் தேர்வு, வட்டார கல்வி அலுவலர் தேர்வு உள்ளிட்ட தேர்வுகள்லாம் சிவி எப்படி வந்து அவங்க கண்டக்ட் பண்ணாங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் அதில் ஃபில் பண்ண சொன்னாங்க, அந்த தகவல்கள்லாம் அடிப்படையாக வைத்து தான் அந்த அனெக்சர் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நான் தெளிவாக உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். சொல்லியுமே நிறைய பேர் மீண்டும் மீண்டும் சந்தேகங்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வீடியோவில் ஒரு சிறிய நினைவூட்டல். அனெக்சர் 1 பொறுத்த வரைக்கும் நீங்கள் 2 காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும். அனெக்சர் 2வை பொறுத்த வரைக்கும் 2 காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கணும். அதே போல் 2 காப்பி நான் சொன்னேன், 3 காப்பியாக பிரிண்ட் அவுட் எடுங்க. ஒரு காப்பி வந்து ரஃப்பாக முதல்ல ஃபில் பண்ணுங்கள். தப்பு வந்தாலும் பரவாயில்ல, அதில் தப்பு பிழைகள்லாம் திருத்தம் செய்த பிறகு எதுவுமே பிழை இல்லை அப்படின்னு உறுதி செய்த பிறகு நீங்கள் நார்மலாக 2 காப்பி ஃபில் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கிக்கிங்க. 2 காப்பி தெளிவாக சொல்லிட்டேன். ரொம்ப முக்கியமாக இதில் கவனிக்கப்பட வேண்டியது ஃபோட்டோ கம்பல்சரி. இதில் ஒட்டி ஃபோட்டோவில் சீல் வச்சு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிங்க. மீதி எல்லா விவரங்களையுமே உங்களுடைய கால் லெட்டரில் மிக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. பெயரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஸ் பர் 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே போல் கொடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு சிறு பிழை இருக்கக்கூடிய பட்சத்தில், இல்லை நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து தவறுதலாக கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆன்லைன் அப்ளிகேஷனில் மிஸ்டேக் செஞ்சதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் கிடையாது. இப்போ இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது சரியான தகவல் என்னவோ அதை மட்டும் நீங்கள் கொடுங்க. யாரையும் எக்காரணத்தை மட்டும் ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் தவறான தகவல் கொடுத்து அதன் மூலமாக சிவிக்குள்ளே வந்திருந்தால் மட்டும்தான் உங்களை வந்து ரிஜெக்ட் செய்வாங்க. மற்றபடி பிழைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் யாரையுமே ரிஜெக்ட் செய்யவே மாட்டாங்க. நான் மீண்டும் மீண்டும் தெளிவாக சொல்லிக்கிறேன். இந்த ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஆங்கில வடிவத்தில் ஃபில் பண்ணலாமா இல்லை தமிழ் வடிவத்தில் ஃபில் பண்ணலாமா, அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் பொதுவாக ஜென்ரலாக சொல்கிறது, நீங்கள் இங்கிலீஷ்லேயே ஃபில் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விவரங்களுமே எளிமையாக வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய விருப்பம் எப்படி வேணாலும் ஃபில் பண்ணிக்கலாம். இதில் நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்.
இனச்சான்றிதழின் வரிசை எண், இந்த வரிசை எண் வந்து எந்த நம்பரை நம்ம எழுதுறது, இதற்கு முன்பு சிவி வந்து எப்படி கண்டக்ட் பண்ணாங்க, அதில் வந்து எந்த நம்பர் எழுத சொன்னாங்கன்னு தான் நான் உங்களுக்கு அந்த அனெக்சர் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுல தெளிவாக சொல்லியிருந்தேன். அட்டை வடிவத்தில் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து சான்றிதழ் எண் தான் அதில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு கேட்டிருக்கிறது வரிசை எண் கேட்டிருக்காங்களே அப்படின்னு நிறைய பேர் அந்த குரூப்புக்குள்ளார நிறைய டிஸ்கஷன் போய்கிட்டே இருந்தது. ஏற்கனவே நிறைய சிவி வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க, இதே போல தான் வரிசை எண் கேட்டிருந்தாங்க. பரவாயில்ல, உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் எதுவுமே ஃபில் பண்ணாமல் அந்த நம்பருக்கு நேராக நார்மலாக விட்டுட்டு நீங்கள் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கிக்கிங்க. அங்கே போயிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எழுதிக்கலாம். இல்லை பரவாயில்ல நாங்கள் எழுதிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் உள்ளார இருக்கக்கூடிய அந்த நம்பர் எழுதியிருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த சான்றிதழ் எண், அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ரெட் கலரில் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர் எழுதியிருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அங்கே போயிட்டு கரெக்ஷன்னா அவங்க ஸ்ட்ரைக் அவுட் பென்சிலால் அடிச்சுட்டு அவங்க எழுதிப்பாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் அதனால் நம்ம மறுபடியும் அங்கே போயிட்டு வேறு ஃபார்ம்லாம் யாரையும் உங்களை வந்து ஃபில் பண்ணி சைன்லாம் வாங்கி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்கிட்டு வர சொல்லவே மாட்டாங்க. ஏதாவது பிழைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதில் வந்து அவங்க கரெக்ஷன் செஞ்சுப்பாங்க, அவங்க ஒரு ஃபார்மேட் வச்சுப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால் இதை நான் தெளிவாக சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா யூஜியில் வந்து எப்படி பர்சன்டேஜ் போடுறது, பார்ட் 3 மட்டும்தானே எங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணுவாங்க, நாங்கள் ஏன் லாங்குவேஜ் வந்து ஆட் பண்ணோம்? இது எல்லாருக்கும் இந்த சந்தேகங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஆனால் இப்போ சமீபத்தில் என்ன நடைபெற்று முடிந்த எல்லா சிவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலில் பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பரும் ஆட் பண்ணி எவ்வளோ பேப்பர் இருக்கோ டிவைட் பண்ணி போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு போர்டுக்குமே மாறும் இந்த அப்ரோச் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போர்டுக்கும் மாறும். அதுதான் நம்ம ஜென்ரலாக எல்லாருக்குமே நான் சொல்லிட்டேன். அதனால் சரி, நீங்கள் யூஜி வந்து பார்ட் 3 மட்டும் கால்குலேட் பண்ணி பர்சன்டேஜ் போட்டுட்டோம் அப்படின்னாலும் ஒன்றும் பரவாயில்ல. நீங்கள் அதுக்காக அடிச்சுட்டு ஒயிட்னர் வைக்கிறது அதெல்லாம் எதுவுமே தயவு செய்து செஞ்சிடாதீங்க. அப்படிக்கு தவறுதல், அதாவது ஏதாவது பிழைகள் இருக்குது, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்கன்னா அங்கே அவங்க சேஞ்ச் பண்ணிப்பாங்க, நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், சரிங்களா? அதனால் நீங்கள் கொடுக்கக்குள்ள எல்லா யூஜி அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா பேப்பர்ஸும் ஆட் பண்ணி டோட்டல் சப்ஜெக்டால் டிவைட் பண்ணி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னாலும் பார்ட் 3 மட்டும்தான் போட்டிருக்கோனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் அந்த பயின்ற வருடமும் பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்புக்கு நீங்கள் ஒரு வருட இடைவெளி கொடுத்துருப்பீங்க, இப்போ 2003 to 2004. அடுத்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை கல்வின்னு கொடுத்துருப்பாங்க, அதில் வந்து 2 வருஷம் போடணும். நான் தெளிவாக அப்போ தொடர்ந்து சொன்னேன். இல்லை நாங்கள் +2 வந்து ஒரு வருஷம் தான், நிறைய பேர் ஹெச்எஸ்சிக்கு வந்து ஒரு வருஷம் போட்டிருப்பீங்க. இல்லை அதுவும் நம்ம சொல்கிறோம், அதுவும் குரூப்பில் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டே இருக்குது. 2004 to 2006 2 வருட இடைவெளி வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு பரவாயில்ல, அங்கே போயிட்டு அவங்க சேஞ்ச் பண்ணிப்பாங்க.
அதே போல் இந்த இடம் தேதியை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன டேட்டில் சிவியோ, இப்போ 5ஆம் தேதி சிவின்னா 5/12/2025 சென்னைன்னு போட்டு சைன் வந்து அங்கே தான் நாங்கள் போய் போடணுமான்னு கேட்டிங்கன்னா இந்த சைன் நீங்கள் அங்கே போயெல்லாம் போடணும், இங்கேயே சைன் போட்டு போயிடுங்க. ஏன்னா நிறைய பேர் அங்கே போயிட்டு சைன் பண்ணாமல் வந்துட்டோம்னா அது எதுவுமே பிரச்சனை இல்லை, அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு கூப்பிடும்போது நீங்கள் இதுக்காக போகணும். அதனால் சைன் வந்து மறக்காமல் இந்த அனெக்சர் 1ல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீட்டிலேயே சைன் போட்டு போய்க்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது அனெக்சர் 2வை பொறுத்த வரைக்கும் அது யாருக்கும் டவுட்ஸ் வராதுன்னு நினைக்கிறேன். இந்த பாக்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, அடிஷ்னலாக நீங்கள் 2 பாக்ஸை மட்டும் போட்டுட்டு அந்த நம்பர் எழுதிக்கலாம், அவ்வளவுதான். அது ஒன்றும் இல்லை, அதை நம்ம தெளிவாக அப்போவே சொல்லியிருந்தேன். இதில் இந்த ஸ்பெசிமென் சிக்னேச்சர், உங்களுடைய சிக்னேச்சர் வந்து 3 டைம் வந்து இந்த 3 பாக்ஸில் வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த இடத்துலையுமே கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சீல் வச்சு, நல்லா பாருங்க, கெசட் இந்த கட்டத்தில் சீல் வச்சு நேம் வித் டெசிக்னேஷன் சீல்னு கொடுத்துருப்பாங்க. சீல் வச்சு அவங்க சைன் பண்ணியிருப்பாங்க. கீழே அவங்களுடைய நேம் வந்து எழுதியிருப்பாங்க. சரி இல்லை நாங்கள் சொன்னோம் அப்பயும் அவங்க வந்து போடலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, எதுவும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? நீங்கள் சொல்லி பாருங்கள். இல்லை அவங்களே நேம் எழுதுவாங்க ஒரு சிலர், ஏன்னா நேம் வித் டெசிக்னேஷன் சீல்னு அதில் கேட்டிருப்பாங்க. இல்லைனாலும் ஒன்றும் பரவாயில்ல, அவங்க நேம் எழுதலை அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இந்த இடத்துல பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, நம்ம ஏற்கனவே சொன்ன போல அப்ளிகேஷன் நம்ம கொடுத்த அதே ஃபோட்டோ தான் ஒட்டணுங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஃபோட்டோ இருந்தால் ஒட்டிக்கிங்க, இல்லைன்னாலும் பரவாயில்ல. இப்போ ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவே போதுமானது. இந்த இடத்துல ஃபோட்டோ ஒட்டி அந்த ஃபோட்டோவிலையுமே சீல் வச்சு கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் பண்ணணும். அவங்களாம் டேட்டெல்லாம் போடுவாங்க, அவங்க நேமும் எழுதிடுவாங்க. அப்படி நேம் எழுதுறனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the கேண்டிடேட்னு இருக்கும். இது வந்து நீங்கள் சிவி டைமில் தான் இந்த இடத்துல சைன் பண்ணணும். இது வந்து முன்னாடியே தயவு செய்து வந்து யாரும் சைன் வந்து போட்டுறாதீங்க. அப்போ அனெக்சர் 1 அனெக்சர் 2 இந்த தகவல்லாம் இருக்கா, நம்ம கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட கரெக்டாக சைன் வாங்கியிருக்கோமா அப்படிங்கிறத சரி பார்த்துக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு ஸ்டடீடு கான்டாக்ட், அது தெளிவாக சொல்லி மறுபடியும் நிறைய சந்தேகங்கள் எல்லாருக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. தெளிவாக சொன்னோம், கடைசியாக என்ன கோர்ஸ் வந்து ரெகுலரில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்களோ, அது என்ன கோர்ஸாக வேணாலும் இருக்கலாம், எம்எட்டாக இருக்கலாம், எம்ஃபிலாக இருக்கலாம், பிஹெச்டியாக இருக்கலாம். என்ன கோர்ஸ் வந்து கடைசியாக ரெகுலரில் வந்து கம்ப்ளீட் பண்ணீங்களோ அங்கே எந்த வருஷம் வேணாலும் வாங்கியிருக்கலாம். அங்கே வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னு ஒன்று உங்ககிட்ட இருந்தால் அதுவே போதுமானது, எந்த வருஷம் வேணாலும் வாங்கியிருக்கலாம். அப்படி இல்லை நான் கடைசியாக முடித்த டிசி எங்ககிட்ட இருக்குன்னாலும் பரவாயில்ல, இந்த டிசியே போதுமானது. தெளிவாக சொல்லியாச்சு. அந்த டிசியில் கான்டாக்ட் அண்ட் கேரக்டர் வந்து குட்டுன்னு அதில் மென்ஷன் ஆகியிருந்தால் போதும். அப்படி இல்லை ரெண்டுமே எங்ககிட்ட இல்லைன்னா லாஸ்ட்டாக எந்த கோர்ஸ் வந்து ரெகுலரில் படிச்சிங்களோ அந்த இன்ஸ்டியூஷனுக்கு போயிட்டு அவங்க எந்த ஃபார்மேட்டில் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து வாங்கி வச்சுக்கிங்க. யார் ரெண்டுமே இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் எப்போயாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதுவே போதுமானது. அதே போல் இந்த லேட்டஸ்ட் கான்டாக்ட், அதாவது கேரக்டர் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அப்ளிகேஷன் கொடுக்கக்குள்ளே இருந்ததே போதுமா, இல்லை புதிதாக வாங்கணுமான்னு மறுபடியும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் தான் இப்போ தெளிவாக சொன்னேன், அதுவே போதும். இருந்தாலும் ஒவ்வொரு போர்டுலையும் ஒவ்வொரு மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதுக்கு நான் தெளிவாக என்ன சொல்கிறேன், அதனால் உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வரப்போகிறதில்ல. இருந்தாலும் இப்போ அனெக்சர் ஃபார்ம் சைன் வாங்க போவீங்க கெசட் ஆஃபீஸர்கிட்ட, அப்போவே வந்து ஒரு லேட்டஸ்ட் கான்டாக்ட் வந்து அப்போவே போட்டு வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் வந்து கட் ஆஃப் டேட் எதுவும் கிடையாது. இப்போ நீங்கள் ரீசெண்டாக கூட இன்னைய டேட்டில் கூட நீங்கள் வாங்கிட்டு போகலாம், சரிங்களா? அதனால் அனெக்சர் ஃபார்ம் வந்து நம்ம சைன் வாங்க போகிறப்பயே லேட்டஸ்ட் கான்டாக்ட்டும் ஒன்று வாங்கிக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா நல்லது தானே. கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு போயிடலாம். அப்படி இல்லைனாலும் அங்கே வந்து இதனால எந்த ப்ராப்ளம் வரவே வராது யாருக்கும். அதனால் லேட்டஸ்ட் கான்டாக்ட், அதாவது கேரக்டர் சர்டிஃபிகேட் வந்து இப்போ புதிதாக அனெக்சர் ஃபார்ம் வாங்கும்போது அதையும் சேர்த்து வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த லேட்டஸ்ட் கான்டாக்டில் பொறுத்த வரைக்கும் அட்ரஸ் நீங்கள் எந்த அட்ரஸ் வேணாலும் எழுதிக்கிங்க, அப்ளை பண்ணும்போது கொடுத்தது. நேமு, ஃபாதர் நேம் வந்து கொடுத்து வாங்கிக்கிறது ரொம்பவே நல்லது, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு 3 செட்டாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணும். 3 செட்டு மட்டும் ஒரு ஃபைலில் வச்சுக்கணும். மீதி இருக்கக்கூடிய எல்லா ஒரிஜினல்ஸும் தனியாக ஒரு ஃபைல் வச்சுக்கிட்டு அது உங்களுக்காக யார் வெளியில் ஒரு வெயிட் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட மீதி எல்லாம் கொடுத்துடலாம். இந்த 3 செட்டு வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சுருக்கமாக சொல்லிடுறேன் இந்த வீடியோவில். முதல்ல ஒரிஜினல் செட்டு வந்து ஒன்று ரெடி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கால் லெட்டர் வைங்க, கால் லெட்டர் வந்து வைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அனெக்சர் 1 வைங்க. மூணாவதாக அனெக்சர் 2. இது வந்து லாஸ்ட்டு பிடிபிஆர்டிலாம் பார்த்தீங்கன்னா பிடிபிஆர்டி இருக்கட்டும் இல்லை செகண்ட் கிரேட் டீச்சர்லாம் ஃபஸ்ட்டு கால் லெட்டர் வைக்க சொன்னாங்க. அடுத்தது அனெக்சர் 2வை தான் முதல்ல வைக்க சொல்லிட்டு அடுத்து அனெக்சர் 1 வந்து பின்னாடி வைங்கன்னு சொன்னாங்க. அதனால் எதை எப்படி வைக்க சொன்னாலும் அங்கே என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறாங்களோ நம்ம வச்சுக்க போகிறோம். உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அங்கே சிவி நடத்துவாங்க. என்ன இதுவாக இருந்தாலும் அங்கேயே நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். ஒரு கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 5லிருந்து 10 நிமிடங்கள் தான் இருக்கும். நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் சிவி இருக்காது. ரிலாக்ஸாக இருங்க. கண்டிப்பாக யாருக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் வரவே வராது. கால் லெட்டர் வைங்க ஒரிஜினல் செட்டில். அடுத்தது வந்து அனெக்சர் 1, அனெக்சர் 2. அடுத்து SSLC mark sheet, HSC mark sheet இருக்கான்னு பார்த்துக்குங்க. யூஜியை பொறுத்த வரைக்கும் கன்சால்டேட் மார்க் ஸ்டேட்மெண்ட் இருந்தால் போதும். அப்படி இல்லாத பட்சத்தில் செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து வச்சுக்கிங்க. அதே போல் யூஜியை பொறுத்த வரைக்கும் டிகிரி சர்டிஃபிகேட் இருந்தால் அது மட்டும் போதும். இல்லாதவங்க ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இருந்தால் அதை வச்சுக்கிங்க. இதே போல் யூஜிக்கு, பிஜிக்கு, பிஎடுக்கு ஈக்குவலன்ஸ் ஜிஓ அது வந்து யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா அந்த ஜிஓ வந்து கவர்மெண்ட் ஆர்டர் வந்து நீங்கள் அந்த இடத்துல வந்து வச்சுக்கணும். பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் வந்து யார் யாரெல்லாம் எஸ் கொடுத்து அப்ளை பண்ணீங்களோ அவங்க மட்டும் அதற்குரிய ஆவண அந்த ப்ராப்பர் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் கேட்டாங்க டிஆர்பி ஃபார்மேட்டில் தான் நாங்கள் வந்து 22ல் வாங்கினோம், அதுவே போதுமான? தாராளமாக போதும், அதே சர்டிஃபிகேட் வந்து போதும்.
அடுத்தது community certificate, father's name or mother's name. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பிழைகள் இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கிலீஷில் தப்பு இருக்குது, இல்லை எழுத்து பிழை இருக்குது, இனிஷியல் இல்லை, இதெல்லாம் எதுவுமே ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் அங்கே உங்களுக்கு செக் பண்ணி பார்த்தம்போது தெரிஞ்சுப்பீங்க. அதில் ஏதாவது உங்கள் ரிமார்க் வந்து குறித்தாலும் அதனால் எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ஸ்பெல் மிஸ்டேக் இருந்தாலும் அதனால் யாருக்கும் எந்த விதமான ப்ராப்ளம் வரவே வராது. அடுத்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து யார் யாரெல்லாம் அப்ளிகபிளோ அவங்க மட்டும் அதற்குரிய ஆவணங்களை வச்சுக்கணும். என்ஓசி ஆல்ரெடி இன் சர்வீஸில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறவங்க என்ஓசி வாங்கியிருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் இப்போ வாங்கிட்டு சிவி போகும்போது எடுத்துகிட்டு போங்க. அதுக்குமே நமக்கு வந்து கடைசி பேஜில் என்ஓசி ஃபார்ம் வந்து கொடுத்துருந்தாங்க. கான்டாக்ட் சர்டிஃபிகேட், லாஸ்ட்டு ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் வாங்கின conduct certificate, latest character certificate. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது உங்களுக்கு டிஆர்பி கொரி சொல்லியிருந்தாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் நமக்கு எதுவும் இல்லை, இல்லை வேறு ஏதாவது தேவை இருக்கிறவங்க அதை வச்சுக்கலாம். இல்லை அது மோஸ்ட்லி யாருக்கும் அப்ளிகபிள் ஆகாது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம். அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் நமக்கு டிஆர்பி வெப்சைட்லேயே கொடுத்துருந்தாங்க. அந்த ஃபார்மை மட்டும் 2 காப்பி ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. இங்கே உங்களுக்கு வந்து அந்த தெரிந்த தகவல் மட்டும் மேலே இருக்கிறத மட்டும் ஃபில் பண்ணுங்கள் போதும். அது கூட நீங்கள் அங்கே போயிட்டு ஃபில் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அங்கே கொடுப்பாங்க. அவங்க சொல்கிற வரிசை அடிப்படையில் நம்ம பண்டில் நம்ம ஸ்டேபிள் பண்ணி, அதாவது நம்ம வந்து ஒரு ஜம்ப் கிளிப்பு போட்டு வச்சுட்டு என்ன பேஜில் எந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம்னு நம்ம எழுதிக்கலாம். இங்கே தயவுசெய்து மற்றதெல்லாம் எதுவும் ஃபில் பண்ணவே பண்ணிடாதீங்க. டிக்ளரேஷன் ஃபார்ம் வந்து எம்டியாக ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போங்க. இப்போ நான் சொன்ன இந்த வரிசையில் ஒரிஜினல் வந்து ஒரு ஜம்ப் கிளிப்பு போட்டு அப்படியே வச்சுருங்க. இதை அப்படியே 2 செட்டு ஜெராக்ஸ் வந்து ரெடி பண்ணி அதுலேயும் ஒரு ஜம்ப் கிளிப்பு 2 செட்டு தனியாக, மொத்தம் 3 பண்டில் மட்டும் உங்ககிட்ட இருந்தால் போதும். வெறும் நார்மலாக பின் அடிச்சிடாதீங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு ஜம்ப் கிளிப்பு மட்டும் போட்டு வச்சுங்க. இந்த நம்ம அனெக்சர் 1 அனெக்சர் 2 பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலில் ஒரு சில டைம் வைக்க சொல்ல மாட்டாங்க. நம்ம வச்சிருக்க அந்த 2 செட்டு ஜெராக்ஸ் வைக்கிறவங்கல்ல, அதில் தான் நம்ம இந்த 2 காப்பி வாங்கிட்டு போகிறத மேலே வைக்க சொல்லுவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அனெக்சர் 1 அனெக்சர் 2 2 காப்பி நம்ம கெசட்டட் ஆஃபீஸில் சைன் வாங்குவோம். இன்னும் ஒரே ஒரு செட்டு ஜெராக்ஸ் மட்டும், இல்லை 2 செட்டு உங்களுக்கு தேவைன்னா ஒரு காப்பி மட்டும் ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எது எதெல்லாம் நம்ம வந்து செல்ஃப் அட்டஸ்டட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் 10th mark ஷீட்டில் ஆரம்பித்து நீங்கள் வைக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ்லையுமே நீங்கள் எழுதிலாம் வந்து சைன் பண்ணணுங்கிற கட்டாயங்க. அதை வச்சு ஒரு டிஸ்கஷன் பண்ணுறீங்க. நார்மலாக கீழே வந்து எங்கே ஸ்பேஸ் இருக்கோ அங்கே வந்து உங்கள் சைன் மட்டும் போடுங்க. டேட்டெல்லாம் போடுங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களுடைய சிக்னேச்சர் மட்டும் அதில் இருந்தால் போதும். இவ்வளோ தான். ஜெராக்ஸில் மட்டும் போடுங்க. இல்லை உங்களுக்கு இன்னமும் டவுட் இருந்ததுன்னா அங்கே போர்டு உங்களுக்குரிய போர்டு நம்பரில் நீங்கள் போய் உள்ளே உட்காந்துருப்பீங்க, நம்பர் படி தான் கூப்பிட போகிறாங்க. அங்கே போயிட்டு கூட நீங்கள் ரிலாக்ஸாக சைன் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் இங்கேயே சைன் போட்டு போகிறது நல்லது தான். எல்லாமே நம்ம ப்ராப்பராக வச்சுருந்தோம்னா ஒரு 5 நிமிடத்தில் நம்மளுக்கு முடிஞ்சிடும். இல்லை அப்படின்னா நம்ம அங்கே போயிட்டு எல்லாமே செக் பண்ணி சரி பண்ணிவிட்டு இருக்கணும். அடுத்த அளவுக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கூப்பிட்டு எல்லாமே முடிக்க முடிக்க வெளியில் வந்துடுவாங்க. சரிங்களா? அதே போல் யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்குங்கிற ஒரு டவுட் அதுக்குள்ளே இப்போ அதில் ஒரு நிறைய டிஸ்கஷன், அதை பற்றிலாம் இப்போ நம்ம யோசிக்கவே வேணாம். முதல்ல சிவியை நல்லபடியாக நம்ம அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வருவோம். அதன் பிறகு நம்ம இதை சார்ந்து எப்படி வந்து எப்படி வந்து நமக்கு இந்த ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது சார்ந்து சிவிலாம் முடிந்ததுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ வந்து தெளிவாக உங்ககிட்ட கொடுக்குறேன். இவ்வளவு தான். சிவி வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரிலாம் இருக்காது. ரிலாக்ஸாக இருங்க. எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இரண்டு முறை செக் பண்ணிக்கிங்க. ஒரிஜினல் இந்த செட்டில் உள்ள எல்லாம் நம்மளுக்கு அப்ளிகபிள் ஆகிறது எல்லாமே இருக்கா, அதனுடைய அப்படியே 2 செட்டு ஜெராக்ஸ் வச்சுருக்கோமா அப்படிங்கிறதையும் சரி பார்த்துக்கிட்டு மற்ற ஒரிஜினல் மீதி என்ன உங்ககிட்ட இருக்கோ மீதி எல்லாத்தையும் தனியாக வச்சுக்கணும். எம்ஃபில் முடிச்சிருக்கேன், எம்எட் முடிச்சிருக்கேன், அதெல்லாம் எதுவுமே தயவுசெய்து இன்க்ளூட் பண்ணவே பண்ணாதீங்க. எம்ப்ளாய்மெண்ட் கார்டு நிறைய பேர் கேட்டாங்க. எம்ப்ளாய்மெண்ட் கார்டுக்கும் நம்ம சிவிக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை பற்றிலாம் நான் பின்னாடி நீங்கள் சிவிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன். அதை பற்றிலாம் ஒரு எதுவுமே ஒரி பண்ணிக்க தேவையில்லை. சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த 2%, 8%, அதாவது இடைநிலை ஆசிரியருக்கும் நான் டீச்சிங் ஸ்டாஃப் அவங்களுக்கு தான் சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து தேவை. மற்றவங்களாம் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் எதுவுமே தேவையில்லை. இதை தவிர்த்து வேறு எந்த சர்டிஃபிகேட்டும் தயவுசெய்து உள்ளார வந்து இன்க்ளூட் பண்ணிக்காதீங்க. இதுவே போதுமானது. ரெடி பண்ணிக்கிங்க. எல்லாரும் நல்லபடியாக சிவி அட்டன் பண்ணுங்கள். முதல் நாள் முதல் செஷன் வந்து முடிந்த உடனே எப்படி வந்து அங்கே இருந்தது அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. அதே போல் இந்த அனெக்சர் 1 அனெக்சர் 2 வந்து நம்ம கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சரியாக கையெழுத்து வாங்குறோமா அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம மற்றதெல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தால் கூட அவங்க வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டு பென்சிலால் நோட் பண்ணிப்பாங்க. ஒன்றும் ப்ராப்ளம், வேறு ஃபார்மில் அவங்களை ஃபில் பண்ண சொல்ல மாட்டாங்க. நம்ம யாருக்கிட்டையாவது அந்த எலிஜிபிளே இல்லாதவங்கள்ட்ட போய் குரூப் ஏ குரூப் பிக்குள்ளார வரணும். இப்போ ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் சைன் வாங்கிட்டோம் அப்படின்னா அங்கே போயிட்டு பார்த்துட்டு நீங்கள் போயிட்டு எங்கேயாவது போயிட்டு வாங்கிட்டு வாங்க, நம்மளை ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அதனால் எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஹெச்எம்டியோ மிடில் ஸ்கூல் ஹெச்எம்டியோ வாங்கவே கூடாது. இன்னும் நம்ம நிறைய கேண்டிடேட் நிறைய பேர்கிட்ட வாங்கலாம். Group A group B, high school head master, higher secondary school head master, PG assistant, government doctor உள்ளிட்ட யாருக்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை நான் சொன்னது இது இல்லாமல் வேறு யார்கிட்டயாவது வாங்குறீங்கன்னா தயவுசெய்து அவங்க எல்லாருமே குரூப் ஏ குரூப் பிக்குள்ளே வராங்களா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளை போயிட்டு வேறு யார்கிட்டயாவது வாங்கிட்டு தான் வர சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை வர போகிறதில்ல. தேவையற்ற மன உளைச்சலுக்கு தான் நம்ம வந்து ஆளாகுவோம். எல்லாருமே சிவியை வந்து நல்லபடியாக அட்டன் பண்ணுங்கள். முதல் நாள் முடிஞ்சதுக்கப்புறமும் எப்படி இருந்தது அப்படிங்கிறது நம்ம சேனலில் நான் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.